ஹாய்ங்க, welcome to Monish kitchen. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா புளிச்சக்கீரையும் கம்மஞ்சோறு தாங்க. புளிச்சக்கீரை வந்து எங்கள் அம்மாவோட ரெசிபிங்க. இதுக்கு வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா ஒரு ஸ்பூன் கொத்தமல்லியும் கால் டீஸ்பூன் வந்துட்டு வெந்தயத்தையும் வறுத்துங்க நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நுணுக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு நிறைய சின்ன வெங்காயம் போட்டுக்கணுங்க. அப்போ தான் இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கொத்தமல்லி வெந்தயம் அரைக்கும் போதே நம்ம வந்துட்டு ஒரு அஞ்சு வரமிளகா அரைச்சி போட்டு அரைச்சிக்கணுங்க. போட்டு அதையும் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலைங்க, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வணங்குற வரலும் வதக்கி விட்டுறணுங்க. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் வேணாம், ஒரு ஸ்பூன் மட்டும் விளக்கெண்ணெய் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டுங்க இதெல்லாம் நல்லா வதங்குற வரலும் வதக்கி விட்டுறணும். புளிச்சக்கீரை வந்து எங்கள் அம்மா சூப்பராக செய்வாங்க, ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சாப்பிட்டு கூட ரெசிபி கேட்பாங்க, ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நான் காலேஜ் டைம்லலாம் எடுத்துகிட்டு போகும்போது. அப்புறம் பச்சை மிளகா வந்து அரைச்சி சேர்த்திக்கணுங்க. முழுசாக போடாமல் நம்ம பவுட்ரு பண்ணும்போது கொத்தமல்லி, வெந்தயம், வரமிளகா போட்டு பே நம்ம பொடியாக நல்லா நுணுக்கிட்டு இதில் ஆட் பண்ணிக்கிறோம் இல்லைங்க. அதே மாதிரி வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகாவையும் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றுனோம்னா அதெல்லாம் நல்லா வந்து தண்ணி ஊற்றிலாம் அரைக்க வேண்டாங்க. ஜஸ்ட் மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டுனிங்கன்னா மட்டும் போதும். அதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா புளிச்சக்கீரைக்கு எப்போவுமே கத்திரிக்காய் சேர்ப்பாங்க. ஸோ ரெண்டு கத்திரிக்காய் வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காவையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய் கட் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ வணக்கி விட்டுட்ருக்காங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்துட்டு கொஞ்சம் நல்லெண்ணெயும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து வெறும் கல்லெண்ணெய் மட்டும்தான் ஊற்றுனாங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ தான் இந்த வாசம் நல்லா இருக்கும்ன்ட்டு. செக்கில் ஆட்டின எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த ஸ்மெல்லும் வந்து நமக்கு செய்ய செய்ய வந்து நல்லா வரும். இதிலே வந்துட்டு நெய் ஆட் பண்ணி நம்ம வந்து சுடு சாதம் ஒயிட் ரைஸ்க்கெலாம் போட்டு சாப்பிட்டு செமையாக இருக்குங்க. இப்போ வந்து கீரை வந்து வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்க, அதை தண்ணி வடிகட்டிட்டு அந்த கீரையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து கம்பு ஊற வச்சுருந்தாங்க. இது வந்து நான் மூணு கிளாஸ் வந்து கம்பு எடுத்திருக்கேன். கம்பை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துப்போம். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதை மூடி போட்டு வச்சிட்டோம்னா இது பாட்டுக்கு வெந்துட்டுருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம கம்பு கண் கம்பு அந்த கூழ் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
மூடி போச்சு போ மூடி போட்டு வச்சாச்சுங்க. இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ராக நுணுக்கி எடுத்துக்கணும். ரொம்ப வந்து நைஸ் பவுட்ராக செஞ்சிட்டோம்னாலும் நமக்கு சாப்பிடும்போது ஒரு மாதிரி அது என்ன சொல்கிறது, ஒரு பேஸ்ட்டு மாதிரி இருக்குங்க. அது வந்து நல்லா இருக்காது. கொஞ்சம் வந்து குருணை குருணையாக இந்த ரவை பதத்துக்கு அரைச்சோம்னா வந்து அந்த சாப்பாடு மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த டம்ளரில் மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி, டோட்டலாக ஒம்பது கிளாஸ் தண்ணி வந்து இதில் ஊற்றி வச்சுருக்காங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பவுடரை ஆட் பண்ணிவிட்டு அந்த அளவு தண்ணி இருக்குல்லங்க, அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ நல்லா வந்து நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுறணுங்க. நம்ம சிம்மில் வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம சைட் பை சைடாக கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் விளக்குறது இது எல்லா வேலையும் நம்ம முடிச்சிடலாம். சுடு சா சுடு கம்மஞ்சோத்துக்கும் புளிச்சக்கீரைக்கும் செமையாக இருக்கும். காலையில் செஞ்சோம்னா காலையில் சூடாக இது சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு வந்து தயிர் ஊற்றி சாப்பிட்டுக்கலாங்க. அப்பப்போ கிளறி விட்டு கிளறி விட்டு நம்ம மற்ற ஒர்க்கை பார்த்துட்டோம்னா இந்த இது வந்துட்டு கம்பு வந்து ரெடி ஆயிருங்க நமக்கு. இப்போ தண்ணி மிக்சி கழுவி தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் கம்பு எடுக்கிறீங்கன்னா அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. இது வந்து இந்த மாதிரி பிகினர்ஸ் பிகினர்ஸ் இருப்பீங்களா, அவங்க வந்து என்ன பண்ணுவீங்கன்னா இந்த மாதிரி நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சுக்கலாம். இதே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாங்கன்னா ஒலை காய வச்சுருவாங்க. தண்ணி ஃபஸ்ட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச பவுடர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறிட்டு இருப்பாங்கங்க. அப்படி பண்ணோம்னா சம்டைம்ஸ் நமக்கு வந்து கட்டி பிடிக்கும், நம்மளால் வந்துட்டு அது பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சிட்டோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போ அம்மாலாம் செய்கிறாங்கன்னா வந்துட்டு நம்ம தண்ணி ஒலை காய வச்சுட்டு பவுட்ரு கொட்டி கிளறுவாங்க. அதில் அவங்க வந்து கட்டி பிடிக்காமல் கிளறிடுவாங்க. ஸோ நமக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. நான் வந்து எப்போவுமே வந்து கரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் அடுப்பில் வச்சு இப்படி கிளறிட்டு இருப்பேன். நம்ம வச்சுட்டு வச்சுட்டு நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து இப்படி வச்சுட்டு போயிட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்குங்க. நம்ம அப்பப்போ வந்து மிக்ஸ் மட்டும் பண்ணி கொடுத்தா போதும், இல்லை அடி பிடிச்சிக்கும். நீங்கள் அடி பிடிக்க வேண்டாம் அப்படின்னா நல்லா குக்கரில் கூட வச்சு செஞ்சுக்கலாங்க. குக்கரில் இதே மாதிரி தண்ணி ஊற்றி வச்சு செஞ்சுக்கலாம். இல்லைன்னா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பாருங்கள், அப்படியே கெட்டி ஆகிட்டே வருது. குக்கரில் வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கலந்து விசில் போட்டுட்டு ரெண்டு விசில் விட்டால் போதுங்க, அது வெந்துடும். அது ஒவ்வொரு குக்கரை பொறுத்து ஒரு சிலர் வந்து மூணு விசில் விடுவாங்க, நாலு விசில் கூட விடுவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு விசில் தாங்க விடுவோம். விட்டோம்னா அது வெந்துருங்க. பாருங்கள், அப்படியே கெட்டி ஆகிட்டே வருது. அடியில் பு லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். என் பொண்ணு வேறு அதுக்குள்ளே வந்து புளிச்சக்கீரை டேஸ்ட் பார்க்க வந்துட்டாங்க. அவங்க எப்போ எது செஞ்சாலும் இப்படி தாங்க வந்துடுவாங்க கரெக்டாக. அம்மா பாப்பாக்குன்ட்டு வந்துடுவாங்க. அதை போதுன்னு சொல்கிறேன், அவங்க இன்னும் வேணும் வேணும்னு கேட்டுட்ருக்காங்க.
அவ்வளோதாங்க. பாருங்கள், கம்பு வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டுங்க. சுற்றி எல்லாம் நம்ம வந்து கரண்டியில் எடுத்து விட்டுட்டு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா லாஸ்ட் மினிட் ஆக ஆக அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா கெட்டியாயிருச்சு இல்லைங்க. இப்போ வந்து நம்ம பக்கத்துலேயே நின்று நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். நான் இது சிம்மில் வச்சுட்டு எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டேங்க. சைடில் வந்து நான் சாப்பாடு வச்சுட்டேன். புளிச்சக்கீரையும் வெந்துருச்சு, எடுத்து வச்சுட்டு சாப்பாடு வச்சிட்டோம்னா குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துக்கலாம். அவங்க ரெண்டு நேரம் இது சாப்பிட மாட்டாங்க. மதியத்துக்கு வந்து இப்போ மோரில் போட்டு கரைச்சி கொடுத்துட்டோன்னா சாப்பிட்டுக்குவாங்க. காலையில் வந்து நாங்கள் பெரியவங்களாம் கம்பு புளிச்சக்கீரை சாப்பிட்டுக்குவோம். அவங்களுக்கு ஒயிட் ரைஸ் போட்டு ஊட்டி விட்டுருவோம். அவ்வளோதாங்க, சாப்பாடு விசில் வந்துருச்சு. கம்பு ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ வந்து இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாங்க. என்னோடய வீடியோஸ்லாம் நிறைய பேர் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம வீட்டில் எல்லாமே ரெடி. எல்லாமே பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. இப்போ சாப்பாடு தட்டில் பரிமாறிடலாம். சுட சுட கம்பு சாதங்க. சூடாக கம்பு சாதத்தில் இந்த புளிச்சக்கீரையை விட் போட்டு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். இதே புளிச்சக்கீரையில் நீங்கள் ஒயிட் ரைஸ்க்கு பரிமாறுறதா இருந்ததுன்னா நெய் ஊற்றி கொடுங்க. குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். ஒயிட் ரைஸ் குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டாச்சுங்க. அவ்வளோதான். இது எனக்கு போட்டிருக்காங்க. அவ்வளோதான், நான் சாப்பிட வேண்டியதான். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you.